என்னடா இது வீடே அமைதியா இருக்கு? சுந்தரி, சுந்தரி.
தம்பி வந்துட்டியாப்பா?
ஆமாம்மா, இப்பதான் வந்தேன். அம்மா என்னாச்சுமா, ஏம்மா அழுகுறீங்க?
டேய் தம்பி, நீ இல்லாத நேரத்துல வீட்டுல என்னென்னமோ நடந்து போச்சுடா.
என்னம்மா சொல்றீங்க? என்னம்மா ஆச்சு சொல்லுங்கம்மா.
டேய் தம்பி, மீனாவோட மாமியார் வந்திருந்தாங்கடா. அவங்க மீனாவை கண்டபடி பேசிட்டு போயிட்டாங்க.
என்னம்மா சொல்ற? என்ன சொல்லிட்டு போனாங்க அவங்க?
அவங்களுக்கு அவங்க மகன் மட்டும் தான் வேணுமா, மீனா வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஏமா அதுக்கு மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
நான் எங்க வீட்டுக்கு போறதா இருந்தா மீனா கூட்டிட்டு தான் போவேன்னு சொன்னார்டா.
அப்புறம் என்னம்மா, அவர் நம்ம மீனா வேண்டான்னு சொல்லல, கவலைப்படாத.
மாப்பிள்ளை தங்கமானவர் தான்டா. அவங்க அம்மா தான் இந்த மாதிரி பேசிட்டு போனாங்க. அவங்க அம்மா பேசிட்டு போனதுல இருந்து மீனா அப்பத்துல இருந்து அழுதுகிட்டே இருக்காடா. அவளை எப்படி சமாதானப்படுத்துனே எனக்கு தெரியல.
நீ கவலைப்படாதம்மா, நான் மீனா கிட்ட பேசுறேன்.
சரிடா தம்பி, எப்படியாச்சும் பேசி அவளை சமாதானப்படுத்துடா.
ஏன் சுந்தரி, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல.
ஏங்க அவங்க இப்படி பேசுவாங்க எனக்கு என்ன தெரியுமாங்க? அதுவும் இல்லாம அவங்க போய் இப்பதான் அரை மணி நேரமே ஆச்சு, அதுக்குள்ள நீங்க வந்து நிக்கிறீங்க.
சரி சரிப்பா, மீனா பேசாம தான் படுத்துறா வா.
வெள்ளிக்கிழமை விடியும் நேரம் வாசலில் கோலம் போட்டேன். சுந்தரேகா, ஏய் என்னடி விடிஞ்சு விடியாம வந்திருக்கீங்க? என்ன விஷயம் நீ? அட ஒரு விஷயம் இல்லக்கா, பதட்டு படாத. நேத்து உங்க வீட்டுல ஒரே கச்சேரியாமே, ஊரு ஃபுல்லா அதே தான் பேச்சா இருக்கு. ஏய் என்னடி சொல்ற? என் வீட்டுல கச்சேரியா? என் வீட்டுல கச்சேரிலாம் இல்லடி. சரியான கூ முட்டை மாதிரி பேசாதக்கா. நேத்து மீனோட அத்தை வந்துச்சுல்ல, அதான் ஒரே சத்தமா இருந்துச்சு, அதை தான் அப்படி சொன்னான். ஏன்டி அந்த விஷயத்தை கேட்கவாடி காலங்காத்துல வந்திருக்கீங்க? ஏக்கா நீ தான் வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டேங்கிறியாக்கா? அப்படியே சின்ன தம்பி குஷ்பு மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிற. எப்ப நான் ஒரு வாட்டி தான் உன்னை பார்க்க முடியுது. சரி நாங்கள் ரெண்டு பேரும் காலைல இந்த பக்கமா வந்தோம், சரி உன்னை பார்த்துட்டு போலாமே வந்திருக்கோம். சரிடி சரிடி. அட என்னதான் ஆச்சுக்கா? இன்னும் மீனாவை எத்தனை நாளைக்கு உன் வீட்டில் வச்சிருப்பேன்? அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே? அதே என்ன கேட்குறேன், மீனாவோட மாமியார் என் மாமியாரோட பெரிய ராங்கிக்கரையே இருப்பா போல இருக்குடி. என்னம்மா வந்து பேசிட்டு போயிட்டா தெரியுமா? அப்படி என்னதாங்க பேசினாங்க? அவங்களுக்கு மகன் தான் வேணுமா, மருமக வேண்டாமா? ஒழுங்கு மரியாதை நீ மட்டும் வரதாண்டா வாடா, அவளை கூட்டிட்டு வரதாண்டா வர வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
ஐயோ என்னக்கா சொல்ற, அப்படியே சொல்லிட்டு போனாங்க? அடே ஆமாண்டி, ஏன் நிலமை தான் ரொம்ப படு மோசமா போயிட்டு இருக்கு முருகேசே. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதுங்களுக்கு ஆக்கி கொட்டி வடிச்சு கொட்டி துணியை துவச்சு போட்டு நான் என்னதான் பண்றது எனக்கே தெரியல. ஒத்தானா இருந்து பம்பரமாட்டு சொல்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் கூட கருணையே காட்ட மாட்டேங்குதுங்க. கொஞ்சமாச்சும் உதவியும் செய்ய மாட்டேங்குது. நான் என்ன பண்றது எனக்கே தெரியல முருகேசு. இங்க பாருக்கா, நீ இப்படியே வேலை செஞ்சு உன் உடம்புக்கு எடுத்துக்காத. அண்ணன்கிட்ட பேசுனியா? அண்ணன் என்ன சொன்னாரு? அவர் என்னடி சொல்வாரு, தங்கச்சி இப்படி இருக்கு நிலைமை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று என்கிட்ட புலம்பிட்டே இருக்கிறாரு. நான் என்ன பண்றது எனக்கே தெரியலடி. இங்க பாருக்கா, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத. மீனா இங்கே இருந்தானா அவருக்கு மாமியார் வீட்டுல எந்த மதிப்பும் இருக்காதுக்கா. நீ முதல்ல உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி மீனாவை அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்புற வழியை பார். ஏண்டி அவன் மாமியார் தான் அவளை கூட்டிட்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களடி. அட எல்லா மாமியாரும் அப்படி தாங்க பேசுவாங்க. ஏதோ மகன் மேல உள்ள கோவத்துல அப்படி பேசியிருக்காங்க. மீனாவை கூட்டிட்டு போக சொல்லு. வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்ன உடனே நீ வீட்டுக்குள்ள வராதான் நான் சொல்ல போறாங்க. மகனை பார்த்து வீட்டுக்குள்ள வரதானே சொல்லுவாங்க. அதெல்லாம் போக போக சரியாயிடும்க்கா. அப்படியே சொல்ற. சரி நான் இவர்கிட்ட பேசி பார்க்கறேன், என்னதான் சொல்றான்னு பார்ப்போம். எல்லாருக்கிட்டையும் சமாதானமா பேசி அனுப்புற வழியை பாருக்கா. சரி முருகேசு, நீங்க சொல்ற மாதிரி நான் செய்யறேன். சரி நாங்க வரோம்க்கா, பார்த்து சூதானமா நடந்துக்கோ. ச்சே, பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஒரே ஓயாத வேலை தான் எனக்கு.
ஏ சுந்தரி, இன்னுமா காப்பி தண்ணி போடல?
இந்த பால் பொங்கிடுச்சத்த போட்டு கொண்டு வர போய் உட்காருங்க.
இங்க பாரு சுந்தரி, என் மக வேற சோகத்துல இருக்கா, அதனால அவளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செய்.
நல்ல ஐடியா கொடுத்த மாமியாரே, உன் மகளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு போட்டு அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புறேன் தான் நேப்பார்.
ஏய் என்னடி பதிலே சொல்லாம இருக்க?
மீனாக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செய்யறேன்.
ச்சே, எவ கண்டுபிடிச்சோ தெரியல, என் மக வேதனையில இருக்கிறா. அவளுக்கு பெரிய பூசணிக்காய் வாங்கி சுத்தி போடணும்.
ஓஹோ, ஜாடமடையா இந்த கிழவி நம்மள தான் சொல்லிட்டு போதா? இருடி, உன் பொண்ணுக்கு தானே சமைச்சு போட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்புறேன் தான் நேப்பார். சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிடுவாங்க. மீனா அத்தை வாங்க வாங்க.
ஏம்மா என்னம்மா இவ்வளவு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க? என்னம்மா நம்ம வீட்டு விசேஷமா?
ஆமாண்டி, இன்னைக்கு விசேஷமான நாள் தான், அதனால தான் அம்மா எல்லாத்தையும் செஞ்சிருக்கேன். என்னங்க நீ நண்டு மீன் பிரியாணி விதவிதமா செஞ்சு வச்சிருக்கீங்க? எல்லாம் உனக்கு தான் மீனா, வா வந்து உட்காந்து சாப்பிடு வா.
எப்பா என் பொண்ணு சாப்பாடு கண்ணு குஷி ஆயிட்டா, பழையபடியே மாறிட்டா.
அம்மா அண்ணி நல்லா ருசியா செஞ்சிருக்காங்கம்மா, நல்லா டேஸ்டா இருக்குமா.
உங்க அண்ணி உனக்காக செஞ்சிருக்காடி, சாப்பிடு சாப்பிடு நல்லா சாப்பிடு. ஏ லாவு, இவங்க திங்கறத பார்த்தா நம்மளுக்கு சோறே இருக்காது போல இருக்குடி. அத்தை திங்கறத பார்த்தா தட்டு கூட விட்டு வைக்காது போல இருக்குடி.
அப்பா நல்ல சாப்பாடு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதாம்மா வயிறு நிறைய சாப்பிட்ருக்கேன்.
உன்னை போய் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு மீனா.
ஆமாம்மா, எனக்கும் நல்லா தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லா இருக்கும்.
ஏய் என்னதுடி இது, பேக்ல கொண்டு வந்திருக்க?
என்ன நீ பேக்ல கொண்டு வந்திருக்கீங்க, எங்க நீ போறீங்க?
ஏய் என்னடி என்னாச்சுடி, எங்கடி போற?
ஏம்மா அன்னிக்கிட்ட நீ எதுவும் சண்டை போட்டியா?
ஏய் இல்லடி, நான் அவகிட்ட எதுவும் சண்டை போடல.
எங்க நீ அண்ணன் எதுவும் திட்டினாரா? அதுக்காக கோச்சிட்டு போறீங்களா? என்னங்க நீ எதுவும் பேசாம நிக்கிறீங்க? ஏதாச்சும் சொல்லுங்க நீ. நான் ஒன்றும் ஊருக்கு போகல.
அப்ப எதுக்கு நீ பேக்ல கொண்டு வந்திருக்கீங்க?
ம் ஊருக்கு போக தான். என்ன நீ சொல்றீங்க? நீங்க தான் ஊருக்கு போகலன்னு சொல்றீங்களே, அப்ப யார் தான் போறா? நீ தான் மீனா ஊருக்கு போக போற. என்ன நீ சொல்றீங்க? நான் ஏன் ஊருக்கு போனோம்?
ஏய் அவ எந்த ஊருக்கு போவா?
ம் அவன் மாமியார் ஊருக்கு தான். என்ன நீ சொல்றீங்க? நான் ஏன் மாமியார் ஊருக்கு போனோம்? இன்னும் மீனா இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே இருக்கலாம்னு நினைக்கிறேன்? நீ இருக்க வேண்டிய இடம் அதானே, அங்கதானே போகணும் நீ.
ஏண்டி அவங்க மாமியார் தான் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, அப்புறம் எப்படி அவங்க போவா?
இங்க பாருங்க அத்தை, மீனாக்கு கல்யாணமாகி ஒரு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள இவருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிட்டு வந்துட்டாரு. கூட்டிட்டு வந்து ரெண்டு நாள் இருக்க வச்சு மீனா கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுருக்கலாம்ல. இங்கேயே பத்து நாள் இருக்க வச்சா அவங்க அம்மா அந்த சத்தம் போடாம என்ன செய்வாங்க?
ஏடி அவங்க அம்மா வந்து என்ன பேச்சு பேசினாங்க, அப்படிப்பட்ட எங்க வீட்டுல போய் மீனா எப்படி அனுப்புறது?
ஏன் அத்தை நீங்க என்ன என்னெல்லாம் பேசுவீங்க? அந்த பேச்செல்லாம் தாங்கிட்டு தானே உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு நான் இங்க இருக்கிறேன். ஏன் மீனாவால அங்க போய் இருக்க முடியாதா?
ஏடி நான் அவங்களும் ஒண்ணா? நான் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறேன், என் மகனும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறேன்.
ஆ அப்படி சொல்லுங்க. ஏன் உங்க மாப்பிள்ளை உங்க பொண்ணு நல்லா பாத்துக்க மாட்டாரா? ஏன் தம்பி நீங்க மீனாவை நல்லா பாத்துக்க மாட்டீங்களா உங்க வீட்டுல?
ஏங்க இப்படிலாம் கேக்குறீங்க? நான் மீனாவை நல்லபடியா பாத்துப்பேன்க்கா. அம்மா என் மேல உள்ள கோவத்துல தான் வந்து மீனாவை திட்டிட்டு போயிட்டாங்க. மத்தபடி அம்மா ரொம்ப நல்லவங்கக்கா.
ஏண்டி அவங்களும் ரொம்ப கோவத்துல இருக்காங்க, இப்ப எப்படி அனுப்புறது அவங்கள?
இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தாங்க அவங்க அம்மா இன்னும் கோவப்படதான் செய்வாங்க அத்தை. இப்பயே அனுப்பி வைக்கிறது தான் நல்லது. ஆமா பாருமா, நீ என்ன போக சொல்லுது. நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு போறேம்மா.
ஏய் பாவண்டி மீனா, அழுறடி, அவ இங்கே இருக்கட்டும்டி.
ம் அழுகுறான்னா ஒரு தவணை பால் ஆத்தி கொடுங்க. இப்ப எதுக்கு மேல நீ அழுகுற? இல்ல நீ அவங்க அம்மா என்ன சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குதா நீ? இங்க பாரு மீனா, உங்க அம்மா என்ன பேசாத பேச்சா எப்படிலாம் திட்டுவாங்க தெரியுமா உனக்கு? ஆ அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு நான் இல்ல, நீ என்னோட தைரியசாலி பொண்ணு மீனா, நீ அதெல்லாம் சமாளிப்ப, நீ கவலைப்படாத. அப்படியே சொல்றீங்க நீ? நான் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவடா, நான் தைரியசாலியான பொண்ணா? ஆமா மீனா, நீ ரொம்ப தைரியசாலி. இங்க பாரு மீனா, அஞ்சு மணிக்கு மாட்டு தாவணி போறதுக்கு பஸ் வந்துடும். நீங்க ரெண்டு பேரும் இப்ப கிளம்புங்க. நாளைக்கு காலை நானும் உங்க அண்ணனும் வந்து உங்களை பாக்குறோம், சரியா? நாளைக்கு காலை நீங்க வந்துடுவீங்களா? நீ நாளைக்கு காலை நானும் உங்க அண்ணனும் வருவோம் மீனா, நீ தைரியமா போ, கவலைப்படாத எதுக்கும். ஆமா அப்ப நான் போயிட்டு வரேம்மா.
சரிடாமா, நீ தைரியமா போ. ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா உடனே ஃபோன் பண்ணு.
சரிம்மா.
மாப்பிள, என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க. உங்களை நம்பிதான் என் பொண்ணை நான் அனுப்பி வைக்கிறேன்.
கவலைப்படாதீங்க அத்தை, நான் மீனாவை பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கோங்க. சரிங்கக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். மாமா கிட்ட சொல்லிடுங்க.
சரிப்பா நான் சொல்லிடுறேன். அண்ணி நான் போயிட்டு வரேன் அண்ணி, பசங்களை பத்திரமா பாத்துக்கோங்க, எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க.
கவலைப்படாத மீனா, நாங்க அடிக்கடி வந்து உங்களை பாத்துக்கிறோம். சரி கனி, அப்ப நாங்க கிளம்புறோம்.